சிரிப்பு தான் வருது எனக்கு இல்லையா அதாவது அவரு பொறுத்தவரை வந்து அண்ணன் செங்கோடையன் பொறுத்தவரை நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடியவர் அவர் ஒரு முடிவெடுத்து தாவைக்கு அவர் சேர்ந்து இருக்கின்றார் ஏன்னா ஒரு கருத்தா சொல்ல முடியும் எங்கிருந்தாலும் வாழ்க எங்கிருந்தாலும் வாழ்க அதை வந்து உடனே இந்த யூடியூப்லையும் இந்த இது சமூக ஊடகங்கள் இல்லையா ஒரு செய்தி செங்கோடி நடத்துது ஜெயக்குமாரும் போறாரு ஜெயக்குமாரை பொறுத்தவரையில் ஒரே கட்சி தான் நேற்று இன்று நாளை நேற்று இன்று நாளை என்னுடைய இறுதி காலம் வரை செத்தா கூட என் மேல வந்து அண்ணாதிமுக கொடியோட தான் நான் வந்து போகணும் யார் வீட்டு முன்னாடியே போய் காத்துனதுக்குறவா இந்த ஜெயக்குமார் கிடையாது அது யூடியூப் பாவம் அவங்களுக்கு வந்து என் பேரை தான் வருமானம் வரலாம் போடுங்க சரிதான அது வந்து நடக்காத விஷயம் ஆனா பொதுவாகவே என்னோட மனநிலை எப்படின்னா புலிக்கு வாழா இருக்கலாம் புலிக்கு வாழா இருக்கலாம் புலின்றது அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் ஆனால் எலிக்கு தலையா இருக்க கூடாது எலிக்கு தலையா இருக்க கூடாது எலின்னு யாராவது சொல்றேன்னு தெரிஞ்சீங்க எந்தெந்த கட்சிகள் இல்லையா அதை நீங்களே உங்க யூகத்துக்கு அதில் எலிக்கு தலையா இருக்க கூடாது புளிக்கு வாழா இருக்கலாம் அதனால புளிக்கு வாழா தான் வாழ்நாள நான் பெருமையா கருதுறேன் எலிக்கு தலையா இருந்து புரோஜனம் கிடையாது அதனால அது நடக்காத விஷயம் அதனால இதுதான் எங்களுடைய நிலை அதனால யூடியூபர் பொறுத்தவரை எது வந்தாலும் உடனே ஆஹ் திமுக போறார் தாவேக்க போறாருன்னு நடக்காதுக்கு என்ன நடக்காது நீ எழுதிட்டே இருக்க வேண்டியதுதான் அவன் கை வலிக்கு எழுது நீ வந்து யூடியூப்ல போனா பேசினாலாம் பேசுங்க ட்விட்டரில் போட்டாலும் போடுங்க ஐ டோன்ட் கேர் ரேனிகார பற்றி கவலை இல்லை அதை சொல்கிறேனே வாழ்நாள் முழுவதும் ஏற்றம் சரி என்ன சரி நாளும் சரி ஒரே ஏற்றம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்டெடுத்து உருவாக்கி இந்த மாவெரி இயக்கத்தில் இருப்பதை தான் நான் வாழ்நாளில் பெருமை எவ்வளோ பெரிய பெருமை நமக்கு கட்சி கொடுத்துருக்கு யாருக்காவது கிடச்சிருக்குமா அந்த பெருமை சொல்லுங்க ஸ்பீக்கர் அரியாசனம் அதுக்கப்புறம் நிதி அமைச்சர் அப்புறம் வந்து லா ஐடி இபி ஃபாரஸ்ட் அனிமல் ஹஸ்பண்ட் ஃபிஷரிஸ் டேரி டெவலப்மெண்ட் பேக்வர்ட் கிளாஸ் மைனாரிட்டி வெல்ஃபேர் எக்ஸைமெண்ட் வெல்ஃபேர் இப்படி பதினஞ்சுக்கு மேற்பட்ட துறைகள் கட்சியில் பார்த்தீங்கன்னா தலைமை நிலைச் செயலாளர் மூணு தடவை மாவட்ட செயலாளர் அது பிறகு அனைத்து எம்ஜிஆர் மன்ற செயலாளர் மாணவெயலாளர் மீனவப் பொதுச் செயலாளர் இப்படி கட்சி போஸ்டிங்கே பார்த்தா இந்த பெருமை வந்து எவ்வளோ பெரிய பெருமைகள் இதெல்லாம் இந்த பெருமைகளோட நான் வந்து வாழ்நாள் முழுவதும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவருடைய புகழ் பாடுற ஒரு வானம் தானே இருக்கும் இல்லையா யார் வீட்டுக்கு கதவையும் தப்பு இந்த ஜெயக்குமார் மட்டும் கிடையாது அது மட்டும் எல்லாருக்கும் நான் ஓகே ஆச்சி பாயாசம் இருக்கிறேன் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்